ஐபேக் நிறுவனம் வேண்டாம், தேர்தல் வியூக நிபுணத்துவ பணிகள் வேண்டாம் என்று கூறிவிட்டு தனது சொந்த மாநிலமான பீகார் அரசியல் பக்கம் ஒதுங்கியவர் பிரசாந்த் கிஷோர். அங்கு அரசியல் மாற்றம் தேவைப்படுவதாக கூறி மிகப்பெரிய எழுச்சிக்காக வேலை செய்து வருகிறார். ஜன் சூரஜ் யாத்ரா மூலம் பீகாரின் ஒவ்வொரு பகுதியையும் நடந்தே சென்று மக்களை சந்திக்க முடிவு செய்து பயணத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இவரது பிரதான டார்கெட் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் மற்றும் ஆளும் கூட்டணி கட்சிகள். வரும் 2025ஆம் ஆண்டு அக்டோபர் நவம்பரில் பீகார் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. அதற்குள் அரசியல் கட்சியோ அல்லது அரசியல் அமைப்பையோ உருவாக்கி விடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக தமிழகத்தில் நடந்து முடிந்த சட்டப்பேரவை தேர்தலுக்காக திமுகவின் தேர்தல் உத்தி வகுப்பாளராக இந்தியாவின் பிரபல அரசியல் செயற்பாட்டாளர் பிரசாந்த் கிஷோர் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தார். பிரசாந்த் கிஷோரின் ஐபேக் நிறுவனம் அமைத்துக் கொடுத்த வியூகங்களின் அடிப்படையில்தான் திமுக இந்த தேர்தலை எதிர்கொண்டது. திமுகவினரின் விடியலை நோக்கி ஸ்டாலின் குரல், உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் புகார் மனுக்கள் பெறுவது உள்ளிட்ட திமுகவின் பிரச்சார திட்டங்கள் அனைத்தும் PKவின் ஐபேக் டீமால் வடிவமைத்து கொடுக்கப்பட்டது. தேர்தலில் கட்டாயம் வெற்றி என்றும் அடுத்த முதல்வர் நீங்கள்தான் என்றும் ஸ்டாலினிடம் பிரசாந்த் கிஷோர் உறுதியாக கூறியிருந்தார். இந்நிலையில் யாரும் எதிர்பார்க்காத ட்விஸ்டாக தென்னிந்திய அரசியல் பக்கம் தலைக்காட்ட திட்டமிட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதாவது ஆந்திர மாநிலத்தில் YSR Congress கட்சியின் ஜெகன்மோகன் ரெட்டி முதலமைச்சராக வருவதற்கு பிரசாந்த் கிஷோர் கடந்த 2014 மற்றும் 2019 ஆகிய ஆண்டுகளில் பிரசாந்த் கிஷோர் வேலை செய்தார். வரும் 2024ஆம் ஆண்டு மே மாதம் ஆந்திர மாநில சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் எதிர்க்கட்சியான தெலுங்கு தேசம் அக்கட்சிக்கு பிரசாந்த் கிஷோர் வேலை செய்ய உள்ளதாக சொல்லப்பட்டுள்ளது. இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால் YSR Congress கட்சிக்கு ஐபேக் நிறுவனம் இன்னும் செயல்பட்டு வருகிறது. அப்படி பார்த்தால் தன்னுடைய சொந்த நிறுவனமான ஐபேக்கிற்கு எதிராக அரசியல் களத்தில் ஈடுபடும் நிலை ஏற்பட்டுள்ளது. தெலுங்கு தேசம் கட்சியுடன் பிரசாந்த் கிஷோர் கைகோர்த்து செயல்படுவதான வெளியான தகவல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஏனெனில் சமீபத்தில் தெலுங்கு தேசம் கட்சி தேசிய பொதுச் செயலாளர் நர லோகேஷுடன் அக்கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான சந்திரபாபு நாயுடுவை பிரசாந்த் கிஷோர் உண்டவல்லியில் சந்தித்து பேசினார். அப்போது சுமார் 3 மணி நேரம் ஆலோசனை நடத்தியுள்ளனர். இதில் தெலுங்கு தேசம் கட்சிக்காக வேலை செய்ய சம்மதம் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த டீலை இறுதி செய்ய இன்னும் ஒரு முறை ஆலோசனை நடத்தப்படும் என்கின்றனர். ஏற்கனவே இக்கட்சிக்கு ஷோ டைம் கன்சல்டன்சி என்ற நிறுவனம் தேர்தல் வியூகம் வகுக்கும் வேலைகளில் ஈடுபட்டு வருகிறது. இவர்களுடன் இணைந்துதான் பிரசாந்த் கிஷோர் இனி செயல்பட போகிறார். அதாவது பிரசாந்த் கிஷோர் வகுத்து கொடுக்கும் திட்டங்களை தான் அனைவரும் செயல்படுத்த உள்ளனர். இதற்கிடையில் YSR Congress பக்கம் இருக்கும் ஐபேக் நிறுவனத்தில் சிலர் பிரசாந்த் கிஷோர் அணிக்கு தாவ ரெடியாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருப்பது YSR காங்கிரசுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.